இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி மூணு புள்ளி மூணில் seventh sum. Question பாருங்கள். X power four minus fourteen x square plus forty five equal zero எனும் சமன்பாட்டை தீர்க்க. இந்த சமன்பாட்டை சுருக்கி இதுக்கு ஆன்சர் கேட்டிருக்காங்க. நம்ம எப்பயுமே வந்து இங்கே எக்ஸ் கியூப் இல்லை ஸ்கொயர் பார்த்துருக்கோம். இங்கே பவர் ஃபோர் டூ கொடுத்துருக்காங்க. இதை சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போது கொடுத்துங்க சமன்பாடு நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நமக்கு வந்து பாதியை குறைச்சிட்டாங்கன்னா இது வந்து ஸ்கொயர் வரும், இங்கே எக்ஸ் வரும், இங்கே மாறிலி கரெக்டாக வந்துடுமா? அப்போ என்ன பண்ணலாம், இந்த இடத்துல எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் ஒய் அப்படின்னு எடுத்துக்கலாம். எக்ஸ் ஸ்கொயருக்கு பதிலாக ஒய் எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா சைடில் கொடுக்குறேன் பாருங்கள். இது வந்து x square into x square minus fourteen x square plus forty five இந்த மாதிரி இந்த மாதிரி டைம் மாதிரி ஜஸ்ட்டு ரஃபாக கொடுக்குறேன். இருக்கணும் போது எக்ஸ் ஸ்கொயருக்கு பதில் ஒய்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ ஒய்ன்னு எடுத்திங்கன்னா என்ன வரும், ஒரு எக்ஸ் ஸ்கொயர் பதில் ஒய். அப்போ ஒய் என்னும் போது ஒய் ஸ்கொயர் மைனஸ் பதினாலு எக்ஸ் ஸ்கொயருக்கு பதிலாக ஒய் ப்ளஸ் நாற்பத்தி அஞ்சு ஈக்குவல் ஜீரோ. இப்போ நமக்கு ஒரு ஆர்டர் ஃபார்மில் வந்துச்சுங்களா? இப்போ இதை காரணிப்படுத்த முடியும். ஒன்று நாற்பத்தஞ்சு நாற்பத்தி அஞ்சு, இங்கே மைனஸ் பதினாலு. அப்போது கூட்டின அங்கே பெருக்கும் போது நாற்பத்தஞ்சு வரும், கூட்டினாலும் கழிச்சாலும் மைனஸ் பதினாலு வரணும். ஒன்பது இன்ட்டு அஞ்சுன்னு போடலாமா? ஒம்பது இன்ட்டு அஞ்சுன்னும் போது நாற்பத்தி அஞ்சு. ரெண்டுத்துக்கு மைனஸ் போட்டாங்கன்னா கூட்டும் போது மைனஸ் பதினாலு. சரிங்களா? அப்போது ஒய் மைனஸ் ஒன்பது ஒய் மைனஸ் அஞ்சு ஈக்குவல் ஜீரோ அப்படின்னு வருமா? அப்போது ஒய் மைனஸ் ஒன்பது ஈக்குவல் ஜீரோ, ஒய் மைனஸ் அஞ்சு ஈக்குவல் ஜீரோன்னு வரும். அப்போ ஒய் ஈக்குவல் ப்ளஸ் ஒன்பது, ஒய் ஈக்குவல் இந்த மைனஸ் அஞ்சுங்க வரும்போது ப்ளஸ் அஞ்சு அப்படின்னு மாறும். இது நம்ம ஒய் கண்டுபிடிச்ச வேல்யூ. இது பிளாக்ல கொடுத்துக்கோங்க. இதை இப்போ நம்ம எக்ஸுக்கு மாற்றணும். அப்போ என்ன பண்ணலாம், நம்ம எக்ஸ் ஸ்கொயருக்கு பதில் தான் ஒய்ன்னு எடுத்தோம். இப்போ ஒய்க்கு பதில் மறுபடியும் எக்ஸ் ஸ்கொயர்னு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போது இந்த இடத்துல வந்து எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் ஒன்பது கமா பாருங்கள், அதே போல் எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் அஞ்சு அப்படின்னு மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு எக்ஸ்னோட வேல்யூ மட்டும்தான் வேணும். இப்போ இந்த பக்கம் ஸ்கொயராக இருக்கிறது ஈக்குவல் வரும்போது ரெண்டு சைடுமே ரூட்டாக மாறும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் ரூட் ஒன்பது, எக்ஸ் ஈக்குவல் ரூட் அஞ்சு.
இப்போ இதை வந்து ரூட் வந்து எடுக்க முடியுமான்னா இதை மாற்ற முடியும். பார்த்தீங்கன்னா இப்போ ரூட் ஒன்பதா மூணு இன்ட்டு மூணு வரும், மூணு ஒன்பது. இதுலேருந்து ஒரு மூணை வெளியே எடுத்துட்டாங்கன்னா நமக்கு மூணு மட்டும் வரும். அப்போ எக்ஸ்னோட வேல்யூ இங்கே மூணு அப்படின்னு கிடைக்கும். இப்போ இந்த ரூட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அப்படியே வச்சுக்கலாம். ஒரு இப்போ இந்த ரூட்லேருந்து நமக்கு இந்த எடுத்த வேல்யூவும் இந்த ரூட்டில் இருக்கிற வேல்யூவும் ப்ளஸ்ஸாக மைனஸாக நமக்கு தெரியாது. அதனால் ப்ளஸ் ஆர் மைனஸ். சரிங்களா? இது எக்ஸ்னோட வேல்யூ பிளாக்ல கொடுத்துக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.